ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்களை நம்ம Virush Kitchenக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் மில்லட் நூடுல்ஸ் வச்சு ரொம்ப tasty யாக அதே சமயத்தில் ரொம்ப healthy யாக எப்படி நூடுல்ஸ் பண்ணலாம்னு காமிக்க போகிறேன். வாங்க, இதுக்கு நான் 200 கிராம் மில்லட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த நூடுல்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி வச்சு அதில் உப்பு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தண்ணி கொதி வரும்பொழுது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸை போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக விடுங்க. நூடுல்ஸ் நல்லா வெந்து வரட்டும். இது கூட வர மசாலாவை நம்ம சேர்க்க போகிறது இல்லை. எந்தவித கடையில் கிடைக்கக்கூடிய சாஸும் நம்ம கலக்க போகிறது இல்லை. நம்ம வீட்லேயே இதுக்கு சாஸ் ரெடி பண்ணி தான் பண்ண போகிறோம். நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு ஒரு கேப்சிகம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 மஷ்ரூம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு 5 பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகு. நம்ம இதுக்கு காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இதுதான். உங்களுக்கு காரம் இன்னும் கூட கொஞ்சம் வேணும்னா ஒரு 2 காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அது கூடவே கொஞ்சமாக வினிகர் விட்டுக்கிறேன். நான் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த வினிகர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இந்த சாஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க காய்கறி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. வெங்காயம், ஸ்வீட் கார்ன், கேப்சிகம், மஷ்ரூம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி மசாலா கலவையை அது கூட சேர்த்து வதக்கி விடுங்க. அந்த தக்காளி பச்சை வாசனை போகிறது அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா சுண்டி வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நூடுல்ஸை அது கூட சேர்ந்து நூடுல்ஸில் எல்லா மசாலாவும் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இதில் சுகர் வேணால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். நான் இன்றைக்கி சுகர் சேர்க்கல, அப்படியே தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்மளுடைய tasty யான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப healthy யாக ஒரு, அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐட்டத்தை செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி ஏற்படும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.